கேரளாவில் பெரிந்தல்மன்னா பக்கத்துல இருக்க கரிஞ்சப்படியை சேர்ந்த விவசாயியான பி சைஃபுல்லா தர்பூசணி சாகுபடியை மையமா வச்சு அதிக லாபம் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க இது மூலமா 80 நாட்கள்ல 12 லட்சம் ரூபாய் வருமானம் பெற்றதா சொல்றாங்க. இவங்களோட இந்த சுவாரஸ்யமான கதையை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ கோடை காலம் அப்படின்றதால வெப்பத்தை தணிக்க பல பேரும் பழங்கள், இளநீர் மாதிரியான விஷயங்களை அதிகமா விரும்பி வாங்குறாங்க. அதுல தர்பூசணி பழமும் அதிக அளவுல விற்பனையாகுது. இதை தெரிஞ்சுக்கிட்ட சைப்புல்லா தர்பூசணி சாகுபடியில புதிய அணுகுமுறையை பயன்படுத்தி நல்ல லாபம் பார்த்துட்டு இருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் பயோஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பட்டதாரியான சைப்புல்லா 8 ஏக்கர் நிலத்தை குத்தகைக்கு எடுத்து அது மூலமா விவசாயம் செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க இளம் விவசாயிக்கான மாநில விருதும் பெற்றிருக்காங்க. விவசாயத்து மீது அதிகமா நாட்டம் கொண்டதால காய்கறிகள் மற்றும் தர்பூசணி பழங்களையும் சாகுபடி செய்ய ஆரம்பிச்சாங்க. இவங்க மத்த காய்கறிகளை சாகுபடி செஞ்சாலும் அவங்களுக்கு மிக பிடிச்சமான சாகுபடி அப்படின்னா அது தர்பூசணி தான். கடந்த 8 ஆண்டுகளா இவங்க விவசாயத்துல தீவிரமா ஈடுபட்டிருக்காங்க. மேலும் முதன் முதல்ல 2016ஆம் ஆண்டு 2 ஏக்கர் நிலத்தை குத்தகைக்கு எடுத்து வெளிப்புறத்துல வெளிர்பச்சை நிறத்துல இருக்கும் தர்பூசணி பழங்களை சாகுபடி செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்போ அவங்களுக்கு நல்ல லாபமும் கிடைச்சது. தற்போது அதே மாதிரி தர்பூசணி பழங்களை சாகுபடி செய்ய சொட்டு நீர் பாசனம் மற்றும் பிளாஸ்டிக் சீட் போட்டு மூடி வச்சு மண் அரிப்பை தடுக்கும் நவீன நுட்பங்களையும் பயன்படுத்துறாங்க. அதுக்காக தர்பூசணி விதைகள் விதைக்கப்பட்டு ஒரு ஏக்கருக்கு 4500 நாற்றுகள் அப்படின்ற விகிதத்துல நடப்படுது. இப்போ இந்த தர்பூசணி பழத்தோட நன்மைகள்லாம் என்னன்னு பார்க்கலாம். தர்பூசணி நீர் சத்து நிறைந்தது. அதனால உடல் சூட்டை குறைக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதே நேரத்துல கோடை காலங்களில் கிடைக்கக்கூடிய இந்த தர்பூசணியை சாப்பிடறதால உடல்ல இருக்க கொழுப்பை கரைக்கும், மேலும் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும், ரத்த ஓட்டத்தை சீராக்கி உயர் ரத்த அழுத்தத்தை குறைச்சிரும். அதோட ரத்த குழாயில படியக்கூடிய கழிவுகளையும் சுத்தப்படுத்தும் பெரும் பணியை செய்யக்கூடியதான் இந்த தர்பூசணி. நியூட்ரியன்ஸ் அப்படின்ற சத்து இருப்பதால இது உடலை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வச்சிருக்க உதவுது. இதுல இருக்க மூலப்பொருட்கள் ரத்தம் வழியா சென்று நரம்புகளுக்கு கூடுதல் சக்தியையும் கொடுக்குது. உள்நாட்டு தர்பூசணி வகைகள் மட்டும் இல்லாம அயல்நாட்டு ரகங்களான வெளிர் பச்சை நிறத்துல தொடங்கி சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சு உள்ளிட்ட பல்வேறு வண்ணங்கள் இருக்க தர்பூசணி பழங்களையும் தற்போது சைப்புலா பயிரிட்டு இருக்காங்க. இந்த தர்பூசணி பழங்களுக்கு உள்ள சிவப்பு, மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறங்களையும் வெளியில மஞ்சள் நிறத்திலையும் வெவ்வேறு வகைகள் இருக்கு. அது எல்லாமே பல்வேறு தனியார் நிறுவனங்களுடைய ஆராய்ச்சியில உருவாக்கப்பட்டது. உள்ள சிவப்பாகவும் வெளியே தோல் நல்லா அடர் பச்சையாகவும் இருக்க தர்பூசணி பழங்கள் தான் இப்போ அதிக அளவுல உற்பத்தி செய்யப்படுது. ஆனா ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் நிற பழங்களுடைய விதைகள் பாரம்பரியமான பழங்களோட விதைகளை விட 10 மடங்கு அதிக விலையில இருக்கும். சாதாரணமான தர்பூசணி விதைகள் ஏக்கருக்கு 5000 ரூபாயும், கருப்பு தோல் கொண்ட ரகங்கள் 10,000 ரூபாயும், ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் நிற ரகங்கள் 50,000 ரூபாய்க்கும் விற்கப்படுது. விதையோட விலை அதிகமா இருந்தாலும் இது மாதிரியான பழங்களை வாங்குவதற்கு மக்கள் ஆர்வமா தான் இருக்காங்க. இதனால அதிக விலைக்கு பழங்களை விற்க முடியும். வெளியே பச்சை நிறத்திலையும் உள்ள சிவப்பு நிறத்திலையும் இருக்க பாரம்பரிய தர்பூசணி பழங்கள் 25 ரூபாய்க்கு விற்கப்படுது. மேலும் அயல்நாட்டு ரக தர்பூசணி பழங்கள் ஒரு கிலோவுக்கு 40 ரூபாய் வரைக்கும் விற்கப்படுது. உற்பத்தியில 60% சில்லறை விற்பனை கடைகள்ல நேரடியா விற்கப்படுது. இது வருவாயை அதிகரிக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நிலத்தை குத்தகைக்கு எடுப்பதிலிருந்து விதை, உரம் மாதிரியான செலவுகளை திறம்பட திட்டமிடுதல் மூலமா அதிக லாபத்தை பெற முடியும்னு சைஃபுல்லா தெரிவிக்கிறாங்க. மேலும் புதுமை, கல்வி மற்றும் கடின உழைப்பு மூலமா விவசாயத்தையும் லாபகரமான தொழிலை மாற்ற முடியும் அப்படின்றதையும் சைஃபுல்லா நிரூபிச்சிருக்காங்க.